Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான சுண்டக்காய் காரக்குழம்பு தான். அது பச்சை சுண்டக்காய் வச்சு செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கரண்டி எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு சுண்டக்காய் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சுண்டக்காய் வந்து தட்டி போடக்கூடாது, லைட்டாக அரிஞ்சு போட்டிங்கன்னா அதோட விதைகள்லாம் நிறைய வெளியே வராமல் இருக்கும். நம்மளுக்கு சாப்பிடும்போது கரகரப்பாக இல்லாமல் இருக்கும். தொண்டையில் அந்த விதைலாம் வெளியே வரும்போது குழம்புல அடியில் தங்கும். அப்போ நம்ம லாஸ்ட்டில் அந்த இருக்க குழம்பு சாப்பிடும்போது நம்ம தொண்டையில் வந்து ரொம்பவே கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அரிஞ்சு போட்டு செய்யும் போது சூப்பராகவே இருக்கும். அப்படியே கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்க வேண்டியது தான். கடுகு போட்டு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு முழு பூண்டு தோல் உரிச்சு சேர்த்துக்க வேண்டியது தான். எண்ணெய் வந்து என்னடா கருப்பாக இருக்கே நினைக்க தேவையில்லை. நம்ம சுண்டக்காய் வதக்கணுன்னா அதனால் அப்படி தான் இருக்கும். 3 போல் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வந்து நம்மளுக்கு தொக்கு மாதிரி வரும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கூடவே வதக்க வேண்டியது. நம்ம வதக்க வதக்க அந்த கருப்பாக இருந்ததெல்லாம் போயிடும். அது சுண்டக்காவோட விதை லைட்டாக இருக்குது. கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் கொஞ்சம் போல் பெருங்காயம் கூட சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா வந்து அது கூடவே வெங்காயம் கூட வதக்கும் போது நல்லா இன்னும் வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 போல் தக்காளி வந்து நல்லா அரைச்சிக்க வேண்டியதுதான். அரைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் குழம்பு திக்காக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அரைச்சி நல்லா வந்து அதையும் கூட சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மசாலா வந்து போட்டுக்க வேண்டியதுதான். கூட சுண்டக்காவும் போட்டு வதக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா வந்து தக்காளி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க சுண்டக்காவும் கூட போட்டு வதக்குனா மசாலாவோட சூப்பராக இருக்கும். வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுட்ரு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்க வேண்டியதுதான். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியதுதான். இதெல்லாம் போட்டு நல்லா சுண்டக்காவோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கும் போது மசாலா நல்லா ஊறி நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா வந்து அந்த எண்ணெயோடு சேர்த்து மசாலா வந்து நல்லா வதக்கும் போது பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சுண்டக்காவோட மசாலா ஊறி இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் சுண்டக்காய் குழம்பு நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டி பதமாக இருந்தால் தான் சாப்பிடும்போது அந்த சுண்டக்காய் உள்ளெல்லாம் காரம் ஏறி நல்லாவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறமா புளி கரைச்சி ஊற்றலாம். புளி வந்து திக்காக தான் ஊற்றணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு குழம்பு. இந்த மாதிரி நல்லா கொதித்து 3வது ஸ்டேஜில் வந்து நம்ம புளி ஊற்றினா சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லா கொதித்து இதுவாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். கொஞ்சம் போல் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டிங்கன்னா நல்லா வந்து அந்த காரம், புளிப்பு, உப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து நல்லா எண்ணெய்லாம் மேலே மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டிங்கன்னா அப்படியே எண்ணெய் நல்லா இன்னும் நல்லா பிரிஞ்சு சூப்பராகவே இருக்கும். இப்போ கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை போட்டு நல்லா சாப்பிட வேண்டியதுதான். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. வெறும் சுட்ட அப்பளம் இந்த மாதிரி இருந்தாவே போதும். வத்தல் மாதிரி வச்சு சாப்பிட்டாவே செம்மையாக இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்க டாடா, பாய்.